ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு இந்த பதிவில் 8 நாட்களுக்கான பலனாக ஜனவரி 4 முதல் ஜனவரி 11 வரை உள்ள நாட்களை பார்க்க இருக்கிறோம். இது வந்து ஜனவரி 4ஆம் தேதி சனிக்கிழமை வந்து சதய நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடமான கும்பராசியில் ராகுவை போல் சந்திரன் பலன் கொடுக்குறாரு. ராகு வந்து சனியை போலவும் புதனை போலவும் பலன் கொடுக்கறதுனால இன்றைக்கி வந்து வரவுக்கும் செலவுக்கும் சமமாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு வேலைக்கு நல்லாயிருக்கும், தொழிலுக்கு நல்லாயிருக்கும், உத்தியோகத்துக்கு நல்லாயிருக்கும். பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன ஒரு எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட அதை வந்து சமாளித்து கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. நமக்கு வந்து புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகளாக நமக்கு நடைபெறும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் நடைபெறலாம். பட் பேசிக்கலாக ராகு வந்து நமக்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருக்கவங்க மட்டும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஒரு பிரயாணத்தினால பிரச்சனைகள் அல்லது அசௌகரியங்கள் இதெல்லாம் வந்து கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். ராகு வந்து 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தவிர வேறு உபநட்சத்திரம் வேறு பாவத்துக்கு வந்திருந்தால் இன்றைக்கி நல்லாயிருக்கும். ஜனவரி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். இதே வந்து 2ஆம் இடத்துல சந்திரன் குருவை போல செயல்படுகிறாரு. குரு வந்து நமக்கு சந்திரனை போல நமக்கு 5ஆம் இடத்துல செயல்படுறாரு. பட் 5ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்காது. அதே நேரத்தில் நமக்கு மாற்று சிந்தனைகள் உருவாகும். வேறு ஒரு பிரான்ச்சு, வேறு ஒரு கண்டினியூவேஷன் பண்ணலாமா, ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா, அல்லது அடுத்த வேலைக்கு ஜாயின் பண்ணலாமா, இந்த மாதிரி சிந்தனைகள் உருவாகும். வெளிநாடு வேலையில் வாய்ப்பு இருக்கவங்களுக்கு அது கிடைக்கும். புதன் வந்து 12ஆம் இடத்துல இன்றைக்கும் வந்து குரு வந்து புதனாக செயல்படுகிறாருங்கிறத புரிஞ்சு வேலை சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இருக்குது. உறவு சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பகைகள் ஏற்படுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஜனவரி 6ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். 3ஆம் வீடான மீனராசிக்கு சந்திரன் போய் சனியை போல செயல்படுகிறாரு. சனி வந்து குருவை போல செயல்படுகிறாரு. அதனால் இன்றைக்கி சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மனசு ஆரோக்கியத்திலிருந்து, அதாவது நோய்வாய்ப்பட்டதுலேருந்து ஆரோக்கியத்துக்கு சாதகமாக அமைகிறது. ஒரு நோயிலிருந்து விடுபடுறதுக்கும் கடனிலிருந்து விடுபடுறதுக்கும் நல்ல சிந்தனைகள், நல்ல ஒரு அருள் ஆசி பெறுவதற்கும் நல்ல நாளாக அமைகிறது. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். குழந்தைகள் நலம் குதூகலம் நன்றாக இருக்கும். சுபகாரியங்கள், திருமண வரன் பார்க்கறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து ரேவதி நட்சத்திரம், அதாவது புதனுடைய நட்சத்திரம். என்னதான் புதன் வந்து 12ல் இருந்தாலும் கூட அவர் வந்து 9ல் இருக்கிற கேது மாதிரி தான் செயல்படுவார். அதனால் இன்றைக்கி வந்து நமக்கு பெரிய செலவுகளோ பெரிய பாதிப்புகளோ இருக்காது. பட் வந்து என்ன அப்படின்னா 9ஆம் இடங்கிறது உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே கமிஷன் வகை, கம்யூனிகேஷன், மற்றபடி டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறது, இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறது, இது சம்மந்தப்பட்ட வகையில் ஆன்மீக வகையில் நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இந்த புதன் முடிஞ்சு அஸ்வினி நட்சத்திரம் மாலையில் 5:49க்கு தொடங்குகிறது. மீனராசியில் இருக்கிற சந்திரன் மேசராசிக்கு கேதுனுடைய நட்சத்திரத்துக்கு பயணிக்கிறார். 8ஆம் தேதி ஜனவரி 8ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4:29 வரைக்கும் கேதுவாக செயல்படுகிறார். அப்போ நம்ம லக்னத்திற்கு கேது 9ல் சூரியனுடைய நட்சத்திரத்திலிருந்து சூரியன் வந்து 12லையும் புதனும் 12லையும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ஒரு திட்டங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்தது, தந்தை வர்க்கம் சார்ந்ததெல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதன் வழி செலவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சில அசௌகரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம மேல் படிப்பு படிக்கிறவங்க இருந்தால் அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட தடைகள், ஒரு இடத்துக்கு போகலான்னு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி இருந்திருப்போம், அதில் திடீர்னு தடைகள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி பிரச்சனை இல்லை. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மூலதனம் அதிகமாக செலவாகும். மற்றபடி நமக்கு இந்த 12ஆம் இடம் என்பது கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அசௌகரியமாக ஃபீல் பண்ண வேண்டியிருக்கும். ஜனவரி 9ஆம் தேதி வியாழக்கிழமை மதியானம் 3:06 வரைக்கும் பரணி நட்சத்திரம், மேசராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ நமக்கு சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா நமக்கு ராகுவை போல் செயல்படுகிறார் 2ஆம் இடத்துல, மற்றும் சனியும் 2ஆம் இடத்துல தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து பொருள் வரவு நல்லாயிருக்கும், எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். நமக்கு வீடு சார்ந்த நன்மைகள், வீட்டு வாடகை வசூல் பண்ணுறது, இந்த மாதிரி வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் வாங்கிறது, அதன் சார்ந்த ஆபரணங்கள், இது மாதிரி நன்மைகள். உற்பத்தி சார்ந்த துறைகள் அத்தனையிலுமே நல்லாயிருக்கும். இப்போ சுக்கிரனுக்கு உற்பத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவீன ரக வாகனங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேட்டர்கள் மாதிரி ஒரு கட்டடங்களை எடுத்துக்கலாம், அப்பார்ட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து உற்பத்தி சார்ந்த பொருள்களில் நம்ம வந்து spare parts industries, software, computer சாதனங்கள், டிவி போன்ற ஃபர்னிச்சர் போன்ற அமைப்புகள், இது எல்லா தொழிலுமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இந்த பரணி முடிஞ்சு கிருத்திகை நட்சத்திரம் வந்து மதியம் 3:06 தொடங்குது. ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியானம் 1:45க்கு அது முடியுது. அப்போ வந்து சூரியனை போல் செயல்படக்கூடிய அமைப்பு. சூரியன் வந்து நமக்கு 12ல் சுக்கிரனை போல் செயல்படுறாரு, கேதுவை போல் செயல்படுறாரு. இன்றைக்கும் வந்து கொஞ்சம் செலவுகள் பார்த்துக்கணும். ஒரு டிரான்ஸ்ஃபரு இந்த மாதிரி வேறு வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஆர்டர்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம 12ஆம் இடம்ங்கிறதுனால நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஹெல்த்து சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு பிரயாணங்கள், வெளிநாடு சார்ந்த பிரயாணங்களுக்கு திட்டமிடுதலுக்கும் சாதகமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் வந்து மத்தியானம் 1:45க்கு ஆரம்பிக்குது வெள்ளிக்கிழமை. அது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். ஏற்கனவே இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தான் குரு இருக்கார். அதனால் 5ல் வந்து குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால நல்ல நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குழந்தைகள் நலம் நன்றாக இருக்கும். படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நமக்கு 5ஆம் இடம்ங்கிறது வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு சாதகம் இல்லை. கமிஷன் வகை, கம்யூனிகேஷன் இது மாதிரி அமைப்புகளுக்கு, கன்சல்டேஷன் பிஸ்னஸுக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். விவசாய தொழில்கள் சார்ந்தது சாதகமாக நடந்து கொண்டிருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு 3 12 குடையவராகிறார். அந்த குரு வந்து 3 12 குடையவராக 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நமக்கு கம்யூனிகேஷன் வகையில் இடமாற்றம் சம்மந்தப்பட்ட வகையிலையும் நன்மைகள் நடக்கும். சுபகாரியங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமை நண்பகல் 12:28க்கு இந்த ரோகிணி நட்சத்திரம் முடிவடைகிறது. அதுக்கப்புறம் மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு 7ஆம் வீட்டில் சனியை போல் தொடர்பு இருக்கிறனால நமக்கு கணவன் மனைவி வகையில் வரக்கூடிய பொருள் ஆதாயம்னு எடுத்துக்கணும். கணவனானால் மனைவிக்கும், மனைவியானால் கணவனுக்கும் அவங்க மூலமாக வரக்கூடிய ஒரு பொருள் ஆதாயம்னு எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு அகம் சார்ந்து சிந்திக்கும்போது கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் ஒரு சிலருக்கு கொடுக்கும். மெயினாக கண் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். பட் வந்து வேலைக்கும் பொருளாதாரத்துக்கும் தொழிலுக்கும் நல்லா இருக்கும் கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. நம்மளுக்கு 2ல் இருக்கிற சனி போல் இந்த செவ்வாய் செயல்படுறதுனால இந்த செவ்வாயினுடைய சனியினுடைய அமைப்பில் வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. அதை விட்டு கொடுத்து போயிட்டோம்னா சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.